வணக்கம். வாங்க, இன்றைக்கு புது வீடியோவில் இன்றைக்கு என்னடா Gefühlte Pizza brôtchen சொல்கிறது. உள்ளுக்கு மீன் வச்சு இதில் வெங்காயம் மிளகாயெல்லாம் வதக்கி, அப்புறம் மீன் போட்டு வதக்கி உள்ளுக்கு வைக்கிறது. இந்த சாப்பாடை ரெண்டே பார்க்க போகிறோம். வாங்க, நல்லா நல்ல பொன் கலரில் வதக்கணும். சரியா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு மிளகாய் போட்டுட்டு போட்டு வதக்கி இதை போட்டு மீன் கொண்டு போடணும். டின் மீனை கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் திருப்பி வதக்கி எடுக்கணும். வதக்கிறது கொஞ்சம் உரைப்பு போடணும், நல்லா இருக்கும். அப்போ தான் உரைப்பு போட்டுட்டு நல்லா வதக்கணும். வதக்கி எடுத்துட்டு ஸோ நல்லா பொன் கலரில் வதக்கி எடுக்கணும். ஓகே, நல்லா பொன் கலரில் வந்து பார்ப்போம். எரிய விடக்கூடாது. இப்போ மா எடுக்க போகணும். மா எடுத்து நல்லா குழச்ச பிச்சா மா எடுத்து நல்லா மாவில் துவைக்கணும். நல்லா விட்டுப்படும். நல்லா மாவில் துவைச்சி போட்டு இந்த மிஷினில் போட்டுட்டு மெல்லிசாக தட்டி எடுக்கணும். மெல்லிசா. ஓகே, மிஷினில் அந்த மெல்லிசா இன்னும் கொஞ்சம் குறைக்கணும். அப்போ தான் மெல்லிசா வரும். அளவை கொஞ்சம் குறைச்சிட்டு திருப்பி மாவில் உட்கா துவைக்கணும். இல்லாட்டி ஒட்டும். மாவில் துவைக்கணும். மாவை மாவில் துவைக்கணும். குழைச்ச மாவை மாவில் துவைக்கணும். துவைச்சி போட்டு இப்படி போட்டு எடுக்கணும். திருப்பி மறுக்கா போட்டுக்கணும். திருப்பி மறுக்கா போட்டு ஸோ நல்லா மெல்லிசாக வரும். நல்லா மெல்லிசாக வரும். ஓகே, இப்போ இதை போட்டுட்டு இதில் கொஞ்சம் டொமாட்டோ சோஸ் போட்டு, கொஞ்சம் டொமாட்டோ சோஸ் கணக்கு போடக்கூடாது, கொஞ்சம் சுத்தெல்லாம் வந்துடும். கொஞ்சம் டொமாட்டோ சோஸ் போட்டுட்டு இப்போ அதை வதக்கின மீன் டின் மீனை இதில் போட்டு இப்படி நீளமாக போடணும். மெலிசா சூடாக இருக்குது, ஆனால் பரவாயில்ல, சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சம் மெலிசா போட்டுட்டு இப்படியே மெலிசா போட்டு விடுவோங்க. இப்படி மெலிசா போட்டுட்டு ஸோ இதை சரியாக மட்டுப்படுத்தணும். எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய அளவுக்கு பரவி போடணும். அந்த பொங்கல் வரைக்கும் காணணும். போட்டுட்டு கொஞ்சம் மேலே கொஞ்சம் சீஸ் போட்டணும். ஸோ இப்போ கொஞ்சம் இதை மூடணும். சோஸில் முட்டக்கூடாது, கவனமாக மூடணும். அதில் வந்து விட்டுப்படாது, வடிவாக விட்டு போடணும். இப்போ ஒருக்கா மூடி போட்டு போய் திருப்பி மேலே நிமித்த விடணும். மேலே கொண்டுட்டு இதுக்கு மேலே மா போடணும், மா. அப்போ தான் பொன் கலரில் வரும். சரி, மா போட்டுட்டு இப்போ இதை சின்ன சின்ன வெட்டணும். சின்ன சின்ன வெட்டி இதை வெட்டி இப்படி எடுத்து தட்டில் எடுத்து, சரியா, தட்டில் எடுத்து வச்சுட்டு இப்படியே மெதுவா அடுக்கி விட்டணும். விட்டு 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 அதை போல் வைக்கணும் தட்டில். சரியா, இதில் வச்சுட்டு இப்படியே பாக்கோவனில் வைக்கணும். 310 கிராடில் வேலை செய்யுது. அதில் பாக்கோவனுக்கு வைக்கணும். ஸோ இப்போ முடிஞ்சிருக்குமென்னு நம்புகிறேன். 5 நிமிஷம் ஆச்சு. ஸோ ஓகே, நல்ல பொன் கலரில் வந்து பாருங்க, நல்ல பொன் கலரில் வந்துருக்கு. வேறு சாப்பாடு மாதிரி கிடக்குது. சரி, அதை பார்ப்போம். ஓகே, ஸோ இப்போ பொன் கலர் கிடக்கு பாருங்க, நல்லா போய் வந்துட்டு. ஓகே, இதை எடுத்து இப்போ கோப்பையில் அடுக்கி சும்மா எடுத்து வைக்காம சும்மா ஒரு டிசைன் எடுத்து வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும். சரியா, அப்போ அதால் கோப்பையில் எடுத்து அடுக்கி போட்டு
Buchstaben, ne?
எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பார்க்குற நீங்கள் ஷேர் பண்ணுங்க. பார்த்தா தான் எனக்கு கூட பார்வையாளர் கிடைப்பினம். ஓகே ஓகே, இல்லை பார்க்குறாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நன்றி.